வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்க போகிறேன் கென்யா பற்றி. வாங்க வீடியோக்களை போகலாம். கென்யா பிரிட்டிஷிடம் சுதந்திரம் பெற்ற வருஷம் 1963 டிசம்பர் 12 அன்று பிரிட்டிஷ் இங்கிலாந்திடம் கென்யா சுதந்திரம் பெற்றது. அதாவது பிரிட்டிஷ் ஈஸ்ட் ஆப்பிரிக்காவாக இருந்த கென்யா சுதந்திரம் பெற்றது. ஃபாதர் ஆஃப் கென்யா, கென்யாவின் தந்தை ஜொமோட்டோ கென்யாட்டா. கென்யாவில் ஓடும் நதிகள் தீகா, டாரா, மாரா, சபாக்கி, நொசோயா போன்ற முக்கிய நதிகள். கென்யாவில் உள்ள முக்கிய விவசாயங்கள் பார்த்திங்கன்னா சர்க்கரை, சுகர் கேன், டீ, காஃபி போன்ற தானிய வகைகள். கென்யாவில் வளர்ப்பு கால்நடை பார்த்திங்கன்னா ஆடு, மாடு அதிகமாக வளர்க்கும் கால்நடைகள். கேபிட்டல் ஆஃப் கென்யா, கென்யாவின் தலைவர் பார்த்திங்கன்னா நைரோபி. கென்யா வந்து ஒரு விவசாய நாடு, மீன்பிடி தொழில் உள்ள நாடு. கென்யா சுற்றி நாடு பார்த்திங்கன்னா சோமாலியா, எத்தியோப்பியா, டான்சானியா, உகாண்டா. 2003 உலகக்கோப்பையில் கென்யா செமிஃபைனல் வந்து இந்தியாவில் தோல்வி அடைந்தது. வாங்கரி மாதாய் 2004இல் கிரீன் பெல்ட் மூமெண்ட், பசுமை இயக்கத்துக்காக நோபல் பரிசு பெற்ற கென்யா நாட்டை சேர்ந்தவர் வாங்கரி மாதாய். அதாவது யுஎன்ஓட அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங், அதாவது எப்படி சொல்கிறது, யுஎன்ஓட அக்ரிகல்ச்சர் என்விரான்மெண்ட் கேபிட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைரோபி, கென்யா. கென்யா வந்து வறுமை நாடு, பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நாடு. கென்யாவில் ஏழ்மையில் இருக்கிறது. கென்யாவில் வந்து வறட்சி பூமியாக இருக்குது. கென்யாவில் 40க்கு மேல் பழங்குடி இருக்கிறாங்க. பழங்குடி பேர் மசாய், முக்கிய பழங்குடியினர் மசாய். கென்யா பார்த்திங்கன்னா இயற்கை வளங்கள் கொண்டது. கென்யாவில் பார்த்திங்கன்னா அதிகம் பழங்குடியினர் தான் உள்ளார்கள். நூரா போன்ற பழங்குடி மக்கள் உள்ளனர். கென்யா வந்து மிக சிறப்பு பெற்ற நாடு, ஒரு இயற்கை சூழல் கொண்ட நாடு. இப்போ தற்போது பொருளாதாரத்தை பின்தங்கி இருக்குது. யாராவது கென்யா பிடிக்கும் மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம Sabari tourism.